விச் அவார்ட் வாஸ் த லாரியஸ் வேர்ல்ட் ஸ்போர்ட்ஸ்மேன் ஆஃப் த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அவார்டடட் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் லாரியஸ் உலக ஆண்டின் சிறந்த விளையாட்டு வீரர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி மோண்டோ In இன் விச் கண்ட்ரி வாஸ் த BRICS பிரிக்ஸ் சமிட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஹெல்ட் பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி எந்த நாட்டில் நடைபெற்றது இஸ் த கரெக்ட் answer is ஆப்ஷன் சி பிரேசில் மானோபாக்கர் கூ வாஸ் ஹானர்ட் வித் தி மேஜர் தியான் சாந்த் கேல் ரத்னா அவார்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இஸ் அசோசியேட்டட் வித் விச் ஸ்போர்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருது பெற்ற மனுபாக்கர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி ஷூட்டிங் கூ வாஸ் அவார்ட் தி பிரஸ்டீஜியஸ் விக்ரம் சாராபாய் மெடல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ப்ரொவைடடட் பை காஸ்பர் அண்ட் இஸ்ரோ கேஸ்பர் மற்றும் இஸ்ரோ வழங்கிய மதிப்புமிக்க விக்ரம் சாராபாய் பதக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு வழங்கப்பட்டது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி டாக்டர் அனில் பரத்வாஜ் இன் விச் சிட்டி ஆஃப் ராஜஸ்தான் வாஸ் த ஸ்டேட்ஸ் ஃபர்ஸ்ட் நாமோ பயோடைவர்சிட்டி பாக் எஸ்டாப்ளிஷ்ட் ராஜஸ்தானின் முதல் நாமோ பல்லுயிர் பூங்கா எந்த நகரத்தில் நிறுவப்பட்டது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி அல்வார் who வாஸ் ஹானட் வித் தி சாகித்ய அகாடமி பால் சாகித்ய புரஸ்கார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இன் தி குஜராத்தி லாங்குவேஜ் குஜராத்தி மொழியில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமியின் பால சாகித்யா புரஸ்கார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி கீர்த்திதா பிரமாபட் ஆன் விச் டேட் வாஸ்தை ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன்த் பர்த் அனிவர்சரி ஆஃப் த கிரேட் ரெவல்யூஷனரி சந்திரசேகர் அசாத் செலிப்ரேட்டட் இன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சிறந்த புரட்சியாளர் சந்திரசேகர் ஆசாத்தின் நூற்று பத்தொன்பதாவது பிறந்த நாள் ரெண்டாயிரத்தி ஐந்தில் எந்த தேதியில் கொண்டாடப்பட்டது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி ஜூலை டுவெண்ட்டி த்ரீ ஹவு மச் அமௌண்ட் வாஸ் அலோகேட்டட் ஃபார் தி கேலோ இந்தியா ப்ரோக்ராம் இன் த சென்ட்ரல் பட்ஜெட் ஆஃப் தி ஃபினான்சியல் இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு நிதியாண்டின் மத்திய பட்ஜெட்டில் கேலோ இந்தியா திட்டத்திற்காக எவ்வளவு தொகை ஒதுக்கப்பட்டது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி தௌசண்ட் க்ரோஸ் இஃப் பவர் இஸ் டபுள்டு அண்ட் டைம் இஸ் கெப்ட் கான்ஸ்டன்ட் ஹவு மச் வில் தி டன் பி திறன் இரட்டிப்பாக்கப்பட்டு நேரம் மாறாமல் இருந்தால் செய்யப்பட்ட வேலை எவ்வளவு இருக்கும் இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி இட் வில் பி டபுள்டு இஃப் அன் ஆப்ஜெக்ட் இஸ் ட்ராப்டு ஃப்ரம் ரெஸ்ட்ரூவர் தி எர்த் வாட் வில் இட்ஸ் இனிஷியல் வெலாசிட்டி ஒரு பொருள் ஓய்வு நிலையிலிருந்து பூமியை நோக்கி வீசப்பட்டால் அதன் ஆரம்ப திசை வேகம் என்னவாக இருக்கும் இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி ஜீரோ வாட் வாஸ் தி நேம் ஆஃப் தி சைக்ளோனிக் ஸ்ட்ராங் தட் அக்யூட் இன் ஸ்ரீலங்கா இன் நவம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இலங்கையில் ஏற்பட்ட சூறாவளி புயலின் பெயர் என்ன இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி திட்வா வாட் வில் பி தபெக்ட் ஆன் தி அசிடிட்டி ஆஃப் எ சொல்யூஷன் வென் த கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஓஹ் அயான் இஸ் இன்க்ரீஸ்டு ஒரு கரைசலில் ஓஹெச் அயான்களின் செறிவு அதிகரிக்கும் போது அதன் அமிலத்தன்மையில் என்ன மாற்றம் ஏற்படும் இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி அசிடிட்டி வில் டிக்ரீசஸ் எம்ஓஎஸ்பிஐயின் முதல் மாதாந்திர பிஎல்எஃப்எஸ் அறிக்கையின்படி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்ட விகிதம் என்ன இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி ஃபைவ் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் விச் ஆஃப் தி ஃபாலோயிங் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் இயர் டபுள் டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன் பின் வருவனவற்றில் எது இரட்டை இடைப்பயிற்சி வினைக்கு ஒரு எடுத்துக்காட்டு இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி சோடியம் சல்ஃபேட் பேரியம் குளோரைடுடன் வினைபுரிந்து பேரியம் சல்ஃபேட் மற்றும் சோடியம் குளோரைட் கிடைக்கிறது இன் விச் பார்ட் ஆஃப் தி ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் டஸ் த ப்ராசஸ் ஆஃப் ஃபெர்டிலிசேஷன் டேக் பிளேஸ் பெண் இனப்பெருக்க மண்டலத்தின் எந்த பகுதியில் கருத்தரித்தல் செயல்முறை நடைபெறுகிறது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி ஃபெலாபியன் டியூப் விச் ஆர் தி ஃபாலோயிங் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் ஏ மாலிகோல் பின் வருவனவற்றில் எது மூலக்கூறுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் டி வாட் வாட் இஸ் மீன்ட் பை ஐசோபார்ஸ் ஐசோபார்கள் என்றால் என்ன இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி சேம் மாஸ் நம்பர் டிஃப்ரெண்ட் அட்டாமிக் நம்பர் வென் அண்ட் ஆப்ஜெக்ட் இஸ் பிளேஸ்ட் அட் இன்ஃபினிட்டி இன் ஃப்ரண்ட் ஆஃப் எ கான்வெக்ஸ் லென்சஸ் வாட் வில் பி தி நேச்சர் ஆஃப் த இமேஜ் ஒரு குவி லென்ஸின் முன் ஈரிலா தொலைவில் ஒரு பொருள் வைக்கப்படும் போது பிம்பத்தின் தன்மை என்னவாக இருக்கும் இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி ரியல் அண்ட் இன்வெர்டட் விச் ஆஃப் தி ஃபாலோயிங் இஸ் நாட் அண்ட் ஐசோடோப் ஆஃப் ஹைட்ரஜன் பெண் வருவனவற்றில் எது ஹைட்ரஜனின் ஐசோடோப் அல்ல இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் டி இரிடியம் இன் ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இம்போஸ்டிய மானிட்டரி பெனாலிட்டி ஆஃப் 29.6 lakh on Which Payments Bank? June பேமெண்ட்ஸ் பேங்க் ஜூன் ரெண்டாயிரத்தி இந்திய ரிசர்வ் வங்கி எந்த பேமெண்ட்ஸ் வங்கிக்கு ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு லட்சம் அபராதம் விதித்தது இஸ் த கரெக்ட் answer is ஆப்ஷன் சி ஃபினோ பேமெண்ட்ஸ் பேங்க் விச் மினிஸ்டர் ஃப்ரம் ஆந்திர பிரதேஷ் பார்ட்டிசிபேட்டட் வித் மைக்ரோசாஃப்ட் சிஇஓ சத்யநாதெல்லா Nadella மீட்டிங் ஹெல்ட் இன் அமெரிக்கா இன் அக்டோபர் டூ தௌசண்ட் 2024 அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமெரிக்காவில் நடைபெற்ற கூட்டத்தில் மைக்ரோசாஃப்ட் தலைமை நிர்வாக அதிகாரி சத்ய நாதல்லாவுடன் பங்கேற்ற ஆந்திர மாநில அமைச்சர் யார் இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் ஏ நாரா லோகேஷ் விச் ஸ்போர்ட்ஸ் பாடி இஸ் பிளேயிங் அண்ட் ஆக்டிவ் ரோல் இன் ப்ரொவைடிங் செக்யூரிட்டி சப்போர்ட் அண்ட் ட்ரைனிங் டு ஆப்கான் உமன் அத்லெட்ஸ் இன் எக்ஸைல் புலம்பெயர்ந்து வாழும் ஆப்கானிஸ்தான் பெண் விளையாட்டு வீரர்களுக்கு பாதுகாப்பு ஆதரவு மற்றும் பயிற்சி அளிப்பதில் எந்த விளையாட்டு அமைப்பு தீவிர பங்கு வகிக்கிறது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி விச் ஆப் தி ஃபாலோயிங்ஸ் ட்ரான்ஸ்போர்ட்ஸ் ஆக்ஸிஜன் இன் தி பிளட் ரத்தத்தில் ஆக்ஸிஜனை கடத்துவது எது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் கே ரெட் பிளட் செல்ஸ் வாட் இஸ் த மெயின் ஆப்ஜெக்டிவ் ஆஃப் குரோயிங் ஃபோடர் பிளான்ஸ் தீவன பயிர்களை வளர்ப்பதன் முக்கிய நோக்கம் என்ன இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி க்ரோத் ஆஸ் கிரீன் ஃபோடர் ஃபார் எ லாங் டைம் விச் பார்ட் இஸ் யூஸ்டு இன் தி ப்ராசஸ் ஆஃப் ப்ளட் ஃபில்டரேஷன் இரத்தத்தை வடிகட்டும் செயல்முறையில் பயன்படும் பகுதி எது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் ஏ நெஃப்ரான் இஃப் டூ ஆர் மோர் ரெசிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் இன் சீரிஸ் விச் குவான்டிட்டி டிகிரீசஸ் ஆக்ராஸ் இச் இன்டிவிஜுவல் ரெசிஸ்டர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின் தடையாக்கிகள் தொடர் இணைப்பில் இணைக்கப்பட்டால் ஒவ்வொரு மின்தடையாக்கிலும் எந்த அளவு குறைகிறது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி வால்டேஜ் பிரேசிலில் நடைபெற்ற சிஓபி முப்பது காலநிலை மாநாட்டில் ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டிற்குள் வருடாந்திர காலநிலை நிதியை திருட்டுவதற்காக நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு என்ன இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி ஒன் பாயிண்ட் த்ரீ ட்ரில்லியன் டாலர்ஸ் எ பேஸ் ரியாக்ட்ஸ் வித் விச் ஆஃப் தி ஃபாலோயிங்ஸ் டு ப்ரொடியூஸ் சால்ட் அண்ட் வாட்டர் உப்பு மற்றும் நீரை உருவாக்க ஒரு காரம் பின்வருவனவற்றில் எதனுடன் வினைபுரிகிறது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி ஆசிட் ஆன் விச் டேட் வாஸ் த டெத் அனிவர்சரி ஆஃப் த கிரேட் ஃப்ரீடம் ஃபைட்டர் சந்திரசேகர் ஆசாத் அப்சர்வ்ட் அஸ் மேர்டிடம் டே இன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சிறந்த சுதந்திர போராட்ட வீரர் சந்திரசேகர் ஆசாத்தின் நினைவு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தியாகிகள் தினமாக எந்த தேதியில் அனுசரிக்கப்பட்டது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி பிப்ரவரி டுவெண்ட்டி செவன் த நைன்த் எடிஷன் ஆஃப் த இந்தியன் மொபைல் காங்கிரஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வாஸ் இன்னாக்ரேட்டட் பை ஹூம் இந்திய மொபைல் காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஒன்பதாவது பதிப்பை தொடங்கி வைத்தவர் யார் இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி நரேந்திர மோடி விச் ஆஃப் தி ஃபாலோயிங் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷன் பின் வருவனவற்றில் எது சீரான வட்ட இயக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி எ சீலிங் ஃபேன் மூவிங் அட் எ கான்ஸ்டன்ட் ஸ்பீட் விச் ஆஃப் தி ஃபாலோயிங் டிவைசஸ் ஒர்க்ஸ் ஆன் தி பிரின்சிபல் ஆஃப் எலக்ட்ரோமேக்னெட்டிக் இண்டக்ஷன் பின்வரும் சாதனங்களில் எது மின்காந்த தூண்டல் கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகிறது இஸ் த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி எலெக்ட்ரிக் ஜெனரேட்டர் ஜென்ரேட்டர் தேங்க்யூ